ஹாய், நான் மேகலா. சுருக்கு பை வழிபாடு. சுருக்கு பை வழிபாடை வந்து ஸ்ரீ பஞ்சமி திதி அன்னைக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அந்த பஞ்சமியை வ வசந்த பஞ்சமின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி வசந்த பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு மகாலட்சுமியை இந்த சுருக்கு பை வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில் பல தடைகள் இருக்கும். அதாவது பணம் இல்லாததுனால ஒரு செயலை செய்ய முடியாமல் இருக்கலாம். அந்த தடைகள் நீங்கும். நம்ம வியாபாரம் செய்வோம், அந்த வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லாமல் தடைகள் ஏற்படும். அதுக்கெல்லாம் இந்த சுருக்கு பை நம்ம வச்சுருந்தோன்னா அந்த தடைகள்லாம் நீங்கும். மகாலட்சுமியோட அருள் கிட்டும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். நம்ம அப்பா பணத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். அதில் நம்ம காசுகள்லாம் வச்சுருந்து அந்த காசில் நம்ம வந்து என்கிட்ட காசு இருக்குங்கிற இது இருக்கும். ஆனால் நம்ம சம்பாத்தியம் பண்ண காசை இந்த சுருக்கு பையில் வச்சோன்னா நம்ம நல்லாவே சேர்த்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். நம்மளுக்கு தனத்தை தரக்கூடியவள் தனலட்சுமி. அந்த தனலட்சுமியை நம்ம கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்கிறதுக்கு ஒரு மணப்பலகை எடுத்துக்கணும். ஒரு சிவப்பு நிற துணி எடுத்து அந்த மணப்பலகை மேலே விரிச்சிட்டு அதற்கு மேலே ஒரு பெரிய தாம்பூலத்தட்டு வைக்கணும். அந்த தாம்பூலத்தட்டில் பாசுபதி அரிசியை ஐந்து கைப்பிடி எடுத்து அந்த தாம்பூலத்தட்டில் வச்சுட்டு அந்த தா அந்த பாசுபதி அரிசிக்கு மேலே நடுவில் வந்து ஒரு ஒரு தாமரையை நல்லா விரித்து வச்சுட்டு அதை சுற்றி வெளியில் ஐந்து தாமரை பூ வைக்கணும். இந்த ஆறு தாமரையிலையும் கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டுட்டு நடுவில் இருக்கிற தாமரையில் நூற்றி எட்டு ஐந்து ரூபா நாணயம் வைக்கணும். நூற்றி எட்டு வெள்ளி நாணயம் இருந்தாலும் வெள்ளி நாணயங்கள் நூற்றி எட்டு வெள்ளி நாணயம் வச்சுக்கலாம். வெள்ளி நாணயம் வைக்கிறதா இருந்தால் நூ எட்டு தங்க நாணயங்களும் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கு முன்னாடி விளக்கு வைக்கணும். விளக்கு வந்து மகாலட்சுமி விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, பெருமாள் விளக்கு, தாமரை விளக்கு, லட்சுமி பாத விளக்கு இருந்துச்சுன்னா இதில் இந்த விளக்குகளை எடுத்து வச்சுக்கணும். இதில் தீபம் ஏற்றுறதுக்கு மொத்தம் அஞ்சு விளக்கு தேவைப்படும். இந்த விளக்கெல்லாம் இருந்தால் இதெல்லாமே வச்சுக்கலாம். இது இல்லை ஏதாவது ஒன்று தான் இருக்குது அப்படின்னா கஜலட்சுமி விளக்கு இருந்தாலுமே எடுத்து வச்சுக்கலாம். விளக்கு எந்த விளக்குமே இந்த விளக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் ஐந்து மண் அகல் விளக்கு, இல்லை ஐந்து பித்தளை விளக்கு, இல்லை ஐந்து வெள்ளி விளக்கு கூட எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு தாமரை திரி போட்டு நெய் தீபம் மூடலாம், இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றலாம், இல்லைன்னா இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றலாம். அர்ச்சனை பண்ணுறதுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணணும். நூற்றி எட்டு வில்வ இலை எடுத்துக்கிட்டு தனலட்சுமியை வர்ற அளவுக்கு தனலட்சுமியோட போற்றிய நூற்றி எட்டு போற்றிய சொல்லி வழிபாடு செய்யலாம். அர்ச்சனை பண்ணிட்டு தூப தீபம் காட்டணும். நெய்வேத்தியமாக பால் பாயாசம் வைக்கணும். ஸ்ரீ பஞ்சமி அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பூஜையை பண்ணிட்டு அன்றைக்கு என் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் நம்ம பூஜை பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த ஐந்து ரூபா நாணயம், நூற்றி எட்டு நாணயங்கள், அதை வந்து இந்த சுருக்கு பையில் வைக்கணும். சுருக்கு பை வந்து எத்தனை பை வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம பணம் வைக்கிறோம். பணம் வைக்கிறத வந்து பணத்தை நம்ம அசால்ட்டாக நம்ம ஒரு இடத்துல வைக்க மாட்டோம், பாதுகாப்பாக தான் வைப்போம். அதனால் எத்தனை பை வேணாலும் வச்சு அதுக்குள்ளே நடுவில் இந்த ப ஐந்து ரூபா நாணயங்களை நம்ம வைக்கலாம். குறைஞ்சபட்சம் மூணு பைக்குள்ளையாவது இருக்கணும். நம்ம வெளியில் கொண்டு போகிற ஹேண்ட்பேக்குள்ளேயே நம்ம வைக்கிறதா இருந்தாலுமே அந்த ஹேண்ட்பேக்கில் ஒரு பை, அது ஒரு பை, அதுக்குள்ளே ரெண்டு பை வச்சு அந்த ரெண்டாவது பைக்குள்ளே தான் இந்த பணங்களெல்லாம் நம்ம வச்சு வச்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்கணுமோ அவ்வளோ பாதுகாப்பாக அந்த பணங்களை வைக்கிறதுக்கான சுருக்கு பை எடுத்துக்கணும். மூணு, அஞ்சு, ஏழு எத்தனை பை வேணாலும் வச்சுக்கலாம். அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு உடனே பேக்கில் திறந்தோம், உடனே கையில் கையை விட்டோம் காசை எடுத்தோங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் மூணு அஞ்சு கூட பையை சுருக்கு பை பயன்படுத்திக்கலாம். நாம் எந்த அளவுக்கு சுருக்கு பை நம்ம தயார் பண்ணி எடுத்து வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பணம் சேரும். அந்த பையுக்கு நம்ம தினமுமே நம்ம பூஜை பண்ணும் பொழுது தூப தீபம் காட்டணும். அந்த சுருக்கு பைக்குள்ளே ஒரு ஸ்பூன் கல் உப்பு வைக்கணும், ஒரு விரலி மஞ்சள் வைக்கணும், மூன்று மிளகு வைக்கணும், ஒரு ஸ்பூன் மருதாணி விதை வைக்கணும், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இந்த பொருள் எல்லாமே இந்த சுருக்கு பைக்குள்ளே போட்டுட்டு நம்ம பூஜை பண்ணுறதுக்கு நூற்றி எட்டு அஞ்சு ரூபா நாணயம் வச்சுருந்துருப்போம்ல, அந்த அஞ்சு ரூபா நாணயத்தில் இருந்து பதினோரு அஞ்சு ரூபா நாணயத்தை எடுத்து இந்த சுருக்கு பைக்குள்ளே நம்ம போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த சுருக்கு பையை திரும்ப ஒரு தடவை தூப தீபம் காட்டி நம்மளோட பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கணும். கல்லாப்பட்டி இருந்தால் தொழில் செய்கிற இடத்துல கல்லாப்பட்டிக்குள்ளே வச்சுக்கலாம். இல்லை நம்ம லேடிஸ் வெளியில் போகிறப்ப க ஹேண்ட்பேக் யூஸ் பண்ணுவோம், அந்த ஹேண்ட்பேக்குள்ளே கூட நம்ம அந்த சுருக்கு பையை வைக்கணும். இந்த ஒரு பைக்குள்ளே இதை வச்சு இந்த பைக்கு கீழே ரெண்டு பை இல்லை நாலு பை சேர்த்து மூணு இல்லை அஞ்சு இல்லை ஏழு பை வச்சு நம்ம பணத்தையும் வச்சு வச்சுருந்தோம்னா நம்ம பணம் வந்து பல மடங்கு நம்மளுக்கு சேரும். செலவுமே நம்மளோட கட்டுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்லேயும் இதே மாதிரி சுருக்கு பை எடுத்து இப்போ நம்ம போட்டிருக்க எல்லா பொருட்களையும் போட்டு அது கூடவே ஐந்து ஐந்து ரூபா நாணயம் பதினொன்று வச்சு வீட்டோட தென்கிழக்கு மூலையில் வைக்கணும். அதோட சேர்த்து இந்த பொருட்களோடு சேர்த்து நம்ம ஒரு ஸ்பூன் இல்லை இப்போ ரெண்டு ஸ்பூன் இல்லை ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசுமதி அரிசியை எடுத்து இந்த சுருக்கு பைக்குள்ளே சேர்த்துக்கணும். கூடவே நம்மக்கிட்ட இருக்கிற தங்கம் வெள்ளி இல்லை சின்னதாக எது நம்மளுக்கு வெளியில் பயன்படுத்தாமல் நம்ம வீட்டிலன்னு ஒன்று வச்சுருப்போம்ல, அந்த தங்கத்தை குண்டுமணி அளவுக்கு இருக்கிற தங்கத்தை எடுத்து கூட இந்த ப சுருக்கு பையில் வச்சுட்டு டெய்லி காலையில் பூஜை பண்ணும் பொழுது இந்த சுருக்கு பையுக்கும் நம்ம தூப தீபம் காட்டி வழிபாடு செய்தோம்னா நம்மக்கிட்ட இருக்கிற தங்கம் அடகு வைக்கிறதுக்கோ விற்கிறதுக்கோ போகாது. மேலும் மேலும் தங்கம் வெள்ளி பணம் எல்லாமே சேரும், செலவு வந்து குறையும். Thank you.